போன வாரம் ஃபுல்லாவே காய்கறி எல்லாம் எதுவும் இல்லாம சமாளிச்சுட்டேன். ஆனா இந்த வாரமும் அப்படியே சமாளிக்க முடியாது. சோ சாட்டர்டே ஈவினிங் போல அவங்க ஆபீஸ் விட்டு வந்ததும் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். ரீசெண்டா நிக்காவு ஃபோம் அப்படின்ற இன்ஸ்டா பேஜ்ல இருந்து கொஞ்சம் ஈகோ ஃப்ரெண்ட்லி பேக்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த பேக்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன் அண்ட் நம்ம வைக்கிற பொருள் கீழே விழாம இருக்கிறதுக்காக முன்னாடி எல்லாம் சுருக்கு பை யூஸ் பண்ணுவாங்களே அதே டைப்ல க்ளோஸ் பண்ற ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. இந்த பிளாஸ்டிக் பேக்ஸ் எல்லாம் ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர ஆனா இன்னும் ஒளிஞ்ச பாடு இல்ல. நம்ம ஒவ்வொருத்தர் வீட்டுல இருக்க பிளாஸ்டிக்கை ஒழிச்சாலே போதும், முக்கால்வாசி ஒழிச்சிடலாம். நான் என்னையே சேர்த்து தான் சொல்றேன், வெளியில கடைக்கு போறப்போ அங்க போயிட்டு கவர் கேட்காம வீட்ல இருந்து போகும்போதே பேக் எடுத்துட்டு போறது பெட்டர்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எக்கோ ஃப்ரெண்ட்லி பேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றப்போ நம்ம ஜென்ரேஷனுக்கு மட்டும் இல்லாம நமக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாரும் இதே மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பா பிளாஸ்டிக் ஒழிச்சிடலாம். உங்க ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இன்னைக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு இந்த பேக் தான் கொண்டு போயிருந்தேன். ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்தது. இந்த பேக்ஸ் எல்லாம் அவங்களோட வெப்சைட்ல போயிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால அவங்க பேஜை டேக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் ஸ்கிரீன்லயும் டீடைல்ஸ் கொடுக்குறேன். Blinking star ten அப்படின்ற கூப்பன் கோடு யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்றப்போ டிஸ்கவுண்ட்டும் கொடுப்பாங்க. ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க.